திருச்சிற்றம்பலம். பாடிய பதிகம் பரவியே வந்து பண்புடை அடியவரோடும் தேடுமால் அயனுக்கரியவர் மகிழ்ந்த திரு ஆலவாய் மருங்கணைந்து நீடுயர் செல்வக் கோபுரம் இறைஞ்சி நிறை பெருவிருப்புடன் புக்கு மாடு சூழ் வலம் கொண்டு உடையவர் கோயில் மந்திரியாருடன் புகுந்தார். திருத்தொண்டர் புராணம் பனிரெண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: அவ்வாறு பாடிய திருப்பதிகத்தில் போற்றியவாறே வந்து அரிய பண்புடைய அடியவரோடும் தேடும் திருமாலுக்கும் நான்முகனுக்கும் அரிய இறைவர் மகிழ்ந்து வீற்றிருக்கும் திரு ஆலவாய் என்னும் மதுரை கோயிலின் அருகே அடைந்து நீண்ட உயர்ந்த கோபுரத்தின் உள்ளே புகுந்து அருகே உள்ள மாளிகையை வலமாகச் சூழ்ந்து வந்து இறைவரின் கோயிலுள் அமைச்சர் குலச்சிறையாருடன் புகுந்தார். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.